அரியலூர் மாவட்டம் இடையத்தான்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியையாக பணிபுரிபவர் திருமதி we Emelda queen Mary. இவர் தனது பள்ளி குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் கொண்டவர். குழந்தைகளின் ஆங்கில மொழித்திறனை மேம்படுத்த பல்வேறு புதிய அணுகுமுறைகளை கையாண்டார். அதில் குறிப்பாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கற்பிக்கும் யுக்தியை கடைபிடித்து குழந்தைகளை ஆங்கில மொழித்திறனை மேம்படையச் செய்தார்.
Good morning, Darshini. Wake up.
Good morning, Mom. Please let me sleep for five more minutes.
No, Darshini, it is already seven o'clock. You will be late for your school then.
Okay, Mom, I am getting up.
Brush your teeth quickly.
Mom, I can't find the toothpaste. Where is it?
It is over the shelf. Look over there.
My name is S. Vijayaraj. I am studying eighth standard in Panchayat Union Middle School in Edayathangudi. A lion lay asleep in the forest, his great head resting on his paws. A timid little mouse came upon him unexpectedly and were frightened and has to get away. Ran across the lion's nose. Can you imagine what happened? Roused from his nap, the fireful lion laid his huge paw angrily on the tiny creature to kill her. Oh, it was terrible for the mouse.
இதற்காக அவர் முதலில் தொண்டு நிறுவனத்தை அணுகி தொழில்நுட்ப வகுப்பறையை அமைத்து அதன் மூலம் அனுதினமும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் மூலம் ஸ்கைப் வழியே உரையாடலை மேற்கொண்டார். தனது பல்வேறு கற்பித்தல் அணுகுமுறை மற்றும் ஸ்கைப் வழி உரையாடல் ஆகியன குழந்தைகளின் மொழித்திறனை வெளிக்கொணர வைத்தது. மொழித்திறன் மேம்பட்டதால் குழந்தைகள் தேசிய அளவிலான போட்டிகளில் எளிதாக பங்கு பெற்று வெற்றி பெற்றனர். மேலும் குழந்தைகளின் காக்னிட்டிவ் ஸ்கில் மேம்பாட்டிற்காக செஸ், சிலம்பம் போன்ற பயிற்சிகளை சிறப்பு பயிற்சியாளர்கள் மூலம் ஏற்பாடு செய்து கொடுத்து வந்தார். இதனால் பத்துக்கும் மேற்பட்ட செஸ் விளையாட்டு வீரர்கள் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் வெற்றி பெற்றுள்ளனர்.
கொரோனா தொற்று காலத்தில் மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்த இணையமில்லா படைப்பாற்றல் கல்வி என்ற முறையை மேற்கொண்டு தொடர்ந்து குழந்தைகளின் கல்வித்திறனை மேம்படுத்தினார். மேலும் பெற்றோர்களுக்கு குழந்தைகளை மேம்படுத்தும் பல்வேறு முறைகளை கூறி பெற்றோர்களையும் குழந்தையின் வளர்ச்சியில் பங்கெடுக்கச் செய்தார். கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை நல்வழிப்படுத்த தேசிய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் மூலம் மனநலம் மற்றும் வழிகாட்டல் சார்ந்த பயிற்சிகளை பெற்று குழந்தைகளுக்கு மனநலம் சார்ந்த பயிற்சிகளை கொடுத்து வருகிறார். மேலும் பல்வேறு பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கும் மனநலம் சார்ந்த பயிற்சிகளை கொடுத்து வருகிறார். இவர் தொடர்ந்து பள்ளியின் நலன், மாணவர்களின் நலன், சமூகத்தில் பங்கெடுப்பு ஆகிய அனைத்திலும் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி செயல்பட்டு வருவதால் hindutamil திசை இவருக்கு anbasiriyar என்ற விருதை வழங்கி மகிழ்விக்கின்றது.